வணக்கம். சமூகத்தின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி விவகாரத்தால் அதிர்ந்தது ஐநா. சிஐடியில் இருந்து தப்ப முயன்ற ஹரக்கட்டா, பாதுகாப்பு அமைச்சு அதிரடி நகர்வு. இலங்கை அரசியல்வாதிகள் சுவிட்சர்லாந்துக்கு பயணம். அனுர அரசாங்கத்திற்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ள நாமல். சர்ச்சைக்குரிய கொள்கலன்கள், எதிர்க்கட்சி தொடுத்த கேள்விக்கணை. அவமானப்படுத்தப்பட்டனரா விசாரணை அதிகாரிகள், ஆதங்கப்பட்ட சஞ்சீவ. மலையக அதிகார சபை மீது கை வைக்க வேண்டாம், மனோ கணேசன் ஜனாதிபதிக்கு கடிதம். ரணில் மற்றும் கோட்டாவிற்கு எதிரான மனுவை விசாரணை செய்ய அனுமதி. ஐக்கிய நாடுகள் சபையின் ஜெனீவா மனித உரிமை பேரவையில் அனைத்துலக விசாரணை பொறிமுறை மற்றும் வெளித்தலையீடுகளுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இலங்கையில் பிளவுகளை உருவாக்கி இலங்கையில் நடைபெற்று வரும் தேசிய நல்லிணக்க செயல்முறையை சிக்கலாக்கும் இலங்கை பொறுப்பு கூறல் திட்டம் போன்ற எந்தவொரு வெளிப்புற பொறிமுறையையும் இலங்கை எதிர்க்கிறது என்று இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஆரம்பமாகியுள்ள ஜெனீவா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரின் போது மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க்கும் இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தும் இலங்கை தொடர்பான அறிக்கையிடலை வாய்மொழி மூலமாக முன்வைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முதலில் அறிக்கையிடலை மேற்கொண்ட வோல்கர் டர்க் இலங்கையில் இடம்பெற்ற போர் குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வைப்பதற்கு உறுப்பு நாடுகள் பங்களிப்பை வழங்க வேண்டும் எனவும் செம்மணி புதைகுழி உட்பட விசாரணைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் குறித்த விசாரணைகளுக்கு அனைத்துலக பொறிமுறைக்கு அனுமதி வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தார். ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் உரைக்கு பின்னர் உரையாற்றிய போதே இலங்கை வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் அனைத்துலக விசாரணை பொறிமுறை மற்றும் வெளி தலையீடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அத்துடன் தமது அரசாங்கம் நல்லிணக்க நகர்வுகளை செய்து வருவதால் வெளியக தலையீடுகள் தேவையில்லை எனவும் அவ்வாறான தலையீடுகள் உள்ளக நல்லிணக்க முயற்சிகளை பாதிக்கும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். மனித உரிமை ஆணையாளரின் இலங்கை தொடர்பான அறிக்கையை பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய நாடுகள் வரவேற்று கருத்து வெளியிட்டிருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான ஹரக்கட்டா என்ற நதுன் சிந்தக விக்ரமரட்னவை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக கொழும்பு மேல் நீதிமன்றக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹரக்கட்டாவுக்கு எதிரான தடுப்பு உத்தரவை பாதுகாப்பு செயலாளர் நீடித்துள்ளதாக சட்டமா அதிபர் நேற்றைய தினம் கொழும்பு உயர் நீதிமன்றக்கு தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு காரணங்களுக்காக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஹரக்கட்டாவின் காவலை நீடிக்க பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் முடிவு செய்துள்ளதாக நீதிமன்றத்திற்கு கூறப்பட்டுள்ளது. அதற்கமைய விசாரணை முடியும் வரை தங்காலை பழைய சிறைச்சாலையில் பயங்கரவாத புலனாய்வு பணியகத்தின் காவலில் தடுத்து வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது தப்பிச் செல்ல சதி செய்தமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் எதிர்கொண்டுள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் விதிகளின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்ட ஹரக்கட்டாவின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு செயலாளர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக மூத்த அரசு வழக்கறிஞர் சஜித் பண்டார தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பயங்கரவாதியான ஹரக்கட்டா நிகழ்நிலை மூலம் வழக்கு விசாரணையில் இணைக்கப்பட்டார். அதே நேரத்தில் மற்ற 4 பிரதிவாதிகளும் சிறை அதிகாரிகளினால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்படி பிரதிவாதி சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சாலிய சமரசிங்க சாட்சியங்களை முன்வைத்து அரசு சட்டத்தரணியின் அறிவிப்புக்கு கடும் ஆட்சேபனை தெரிவித்தார். தடுப்பு காவல் உத்தரவுகள் முடிந்த பிறகு விளக்கமறியலில் வைக்க தயாராக இருப்பதாக நீதிமன்றத்திற்கு முன்னர் தெரிவித்திருந்த போதிலும் சுமார் 2 வருடங்களாக தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தனது கட்சிக்காரரை விசாரணை முடியும் வரை தடுத்து வைப்பது நியாயமில்லை என்று சாலிய சமரசிங்க கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில் தனது கட்சிக்காரர் நியாயமான விசாரணைக்கான உரிமையை இழப்பார் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது உண்மைகளை பரிசீலித்த நீதிபதி விசாரணையை 24ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து அன்றைய தினம் பிரதிவாதிகளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு சிறை கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டார். இலங்கை மற்றும் சுவிட்சர்லாந்து நாடாளுமன்ற நட்புறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் எதிர்வரும் 14ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள நட்புறவு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதரகம் அழைப்பு விடுத்துள்ளது. இலங்கையில் புதிய அரசமைப்பு மாற்றம் நிகழவுள்ள நிலையில் இலங்கை அரசியல்வாதிகள் சுவிஸ் அரசமைப்பு பற்றிய ஆழமான நேரடி நுண்ணறிவுகளை பெறவும் அர்த்தமுள்ள பரிமாற்றங்களில் ஈடுபடவும் ஒரு வாய்ப்பு இதன்போது வழங்கப்படும் என்று சுவிட்சர்லாந்து தூதரகம் விடுத்துள்ள அழைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையை சேர்ந்த 13 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் மேலும் சில அரசியல்வாதிகள் இந்த மாநாட்டில் பங்கு கொள்ள உள்ளனர். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ப. சத்தியலிங்கம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாநகர சபை உறுப்பினரான பேராசிரியர் கபிலனும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் தொடர்ச்சியான அவதூறு பிரச்சாரத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதில் தீவிர கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சமீபத்தில் கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் தொடர்ச்சியான அவதூறு பிரச்சாரத்தை பொறுத்து கொண்டாலும் இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சூழ்நிலையை பொறுத்து கொள்ள முடியாது என நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். முன்னதாக பல்வேறு கதைகளின் மூலம் அவதூறு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டதாகவும் தற்போது கொள்கலன் சம்பவத்தை வைத்து புதிய அவதூறு பிரச்சாரம் தொடங்கியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இவை அனைத்திற்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக நாமல் ராஜபக்ஷ எச்சரித்துள்ளார். அத்துடன் ஜனவரி மாதத்தில் துறைமுகத்திலிருந்து சோதனையின்றி வெளியேற்றப்பட்ட 323 கொள்கலன்கள் எங்கு உள்ளன என்பது அரசாங்கத்திற்கு தெரியுமா என்றும் அவற்றில் கொண்டுவரப்பட்ட பொருட்களை வெளிப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் கொள்கலன் விவகாரம் குறித்த சரியான விசாரணை ஒன்றையும் அரசு நடத்தாமல் எதிர்க்கட்சியினர் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு விடையளிக்காமல் ராஜபக்ஷ குடும்பத்தை அவதூறு செய்வதற்கே முயற்சிக்கிறது என்பது வருத்தத்திற்குரியது எனவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் கூறியுள்ளார். பாதுகாப்பு படையினரால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் எவ்வாறு துறைமுகத்தில் இருந்து வெளியே வந்தன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களினது ஒன்றியத்தினருடன் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐஸ் உற்பத்தியுடன் தொடர்புடைய மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் செயல்பாட்டில் ஓர் முன்னேற்றமாக அமைந்துள்ளது. இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டதுடன் பல கேள்விக்குரிய விடயங்கள் வெளிவருவதனால் அரசாங்கம் இந்த விடயத்தின் உண்மையை தெளிவுபடுத்த வேண்டும். இந்த 2 கொள்கலன்களும் துறைமுகத்திலிருந்து எவ்வாறு வெளியே வந்தன என்பதுதான் இங்குள்ள கடுமையான பிரச்சனையாக காணப்படுகிறது. சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் நமது நாட்டில் போதைப் பொருள் மற்றும் போதைப் பொருளினது பரவல் தொடர்பான தகவல்களை தொடர்ந்தும் வழங்கி வருகின்றன. இந்த 2 கொள்கலன்கள் குறித்தும் சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் தமது நாட்டிற்கு முன்னரே தகவல்களை தெரிவித்தனவா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த புலனாய்வு தகவல் கிடைக்கப்பெற்ற திகதி, தகவல் குறித்து விசாரணைகளை நடத்திய நபர்கள் மற்றும் விசாரணைகள் நடத்தப்பட்ட காலப்பிரிவு, இந்த பரிசோதனைகளுக்கு பிறகு ஐஸ் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய இந்த 2 கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டனவா போன்ற தகவல்களை அறிந்து கொள்வது அவசியம். இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருந்தால் விடுவிக்கும் செயல்பாட்டில் ஈடுபட்ட நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் தொடர்பிலான உண்மை தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். இது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் இது குறித்த தகவல்களை தெரிவித்த பின்னர் குறித்த கொள்கலன்கள் அடையாளம் காணப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டதா, இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு ஏதுவாக அமைந்து காணப்பட்ட விடயங்கள் யாவை, அதேபோல் சமீபத்தில் பரிசோதனை மேற்கொள்ளாமல் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களும் இதைச் சேர்ந்ததா, போதைப்பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை குறித்த சகல தகவல்களையும் நாட்டிற்கு வெளிப்படுத்த வேண்டும். இந்த மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து இதை சுற்றியுள்ள கேள்விகளுக்குரிய உண்மைகளை வெளிக்கொணர முடியும். இனம், மதம், சாதி, வர்க்கம் மற்றும் கட்சி வேறுபாடு இல்லாமல் போதைப்பொருள் அச்சுறுத்தலின் பரவலை தோற்கடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த பயணத்தின் போது உண்மையான தகவல்களை பொதுமக்களுக்கு தெரிவிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என தெரிவித்துள்ளார்.
ஐஸ் ரசாயனங்கள் கொண்டு வந்தமை தொடர்பில் சில புகைப்படங்களை காண்பித்து பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்த கருத்து விசாரணை அதிகாரிகளை அவமானப்படுத்துவதாக உள்ளது என மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல பல புகைப்படங்களை காண்பித்து தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று மொட்டு தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், அவரின் கருத்து எவ்வித அடிப்படை காரணங்களையும் கொண்டிராத அரசியல் மயமான கருத்தாகும். அரசியலில் ஈடுபடுபவர்களை ஆராய்ச்சி செய்து சேர்த்து கொள்ள முடியாது. உள்ளூராட்சி தேர்தலில் 9000 பேரை நாம் கட்சியில் போட்டியிட இணைத்துக் கொண்டோம். அவ்வாறு ஆராய்ச்சி செய்வது கடினமானதாகும். அவர் எமது கட்சியில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டவராவார். சம்பவம் நடந்த அந்த நிமிடத்தில் கட்சியின் செயலாளரால் அவர் நீக்கப்பட்டுள்ளார். இவ்வாறான செயல்பாடுகளுக்கு எமது கட்சி துணை போனதுமில்லை. அத்தோடு அவ்வாறானவர்களை காப்பாற்றப் போவதுமில்லை. ஈஸ்டர் தாக்குதலில் சம்பந்தப்பட்ட ஹீப்ராஹிம் அவரின் இரு மகன்களும் தற்கொலையாளிகளாக உயிரை மாய்த்து கொண்டனர். அவர் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் உறுப்பினராக இருந்தார். அவ்வாறான ஒரு நிகழ்வாகவே நான் இதனை பார்க்கிறேன். அது தொடர்பில் அன்று ஜனாதிபதி அனுரவும் நான் மேற்குறிப்பிட்ட கருத்தையே தெரிவித்திருந்தார். எனவே ஜனாதிபதி இவ்விடயம் தொடர்பில் பிரதியமைச்சர் சுனில் வட்டகலவுக்கு விளக்கமளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
மலையக அதிகார சபை என எம்மால் அறியப்படும் பெருந்தோட்ட பிராந்திய புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபையை மூடிவிட உங்கள் அரசாங்கத்தால் எடுக்கப்படும் முயற்சியை உடனடியாக கைவிடுங்கள். 2018ஆம் ஆண்டு 32ஆம் இலக்க சட்டத்தின் மூலம் நாம் எமது நல்லாட்சி காலத்தில் போராடி உருவாக்கியிருக்கிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எழுதியுள்ள அவசர கடிதத்தில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். குறித்த கடிதத்தில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நுவரெலியா, கொழும்பு, அவிசாவளை, கண்டி, மாத்தளை, இரத்தினபுரி, கேகாலை, களுத்துறை, பதுளை, மொனராகலை, காலி, மாத்தறை, குருநாகல் ஆகிய மாவட்ட பெருந்தோட்ட பிராந்தியங்களில் வாழும் மலையக தமிழ் மக்கள் சமூக, பொருளாதார, கலாச்சார வளர்ச்சிகளில் குன்றிய பிரிவினர் என்பதை புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இது 200 வருட சாபம். இதற்கு காரணம் இந்த சமூகம் இந்நாட்டின் தேசிய வரம்புக்குள் கொண்டுவரப்படாமல் இன ரீதியாக ஒதுக்கி வைக்கப்பட்டமையாகும். இதற்கு காரணம் இவர்கள் அந்நியர்கள், இவர்கள் தமிழர்கள், இவர்களுக்கு காணி வழங்கக்கூடாது, வீடு வழங்கக்கூடாது, தேசிய கல்வி கட்டமைப்புக்குள் கொண்டு வரக்கூடாது, தேசிய சுகாதார கட்டமைப்புக்குள் கொண்டு வரக்கூடாது, பிரஜா உரிமை வழங்கக்கூடாது என எம்மீது காட்டப்பட்ட மற்றும் காட்டப்படும் இனவாதம்தான். 200 வருட ஒடுக்குமுறையில் இருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரும் இந்த சமூகத்தின் கல்வி தரும் பாடசாலைகள் 1976ஆம் ஆண்டிலேயே தேசிய கல்வி கட்டமைப்புக்குள் கொண்டு வரப்பட்டன. கடைசி தொகுதி குடியுரிமையும் 2003ஆம் ஆண்டிலேயே வழங்கப்பட்டு முழுமையடைந்தது. ஆகவே தேசிய வளர்ச்சி பாதையில் நாம் தாமாகவே நடக்க ஆரம்பித்தோம். இதனால் இந்த சமூகம் பின்தங்கிய சமூகமாக இன்றும் இருக்கிறது. இந்த இன ஒதுக்கல் கொள்கையை இந்நாட்டில் அனைத்து பெரும்பான்மை கட்சிகளும் முன்னெடுத்தன. இந்த சூழலில் இதை கணக்கில் எடுத்தே 2015ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை பதவியில் இருந்த அன்றைய நல்லாட்சி அரசில் தமிழ் முற்போக்கு கூட்டணியினராகிய நாம் பல்வேறு நலத்திட்டங்களை முன்னெடுத்தோம். அதுவரை மறுக்கப்பட்டு வந்த அல்லது உதாசீனம் செய்யப்பட்டு வந்த காணி உரிமை, வீட்டு உரிமை, கல்வி உரிமை, சுகாதார உரிமை ஆகியவற்றை பெற்றெடுக்கும் பெரும் பணியை நாம் ஆரம்பித்தோம். இவற்றை வெறும் ஒரு துறை சார்ந்த அமைச்சினால் மட்டும் செய்ய முடியாது. அமைச்சுகளுக்கு மேலாக பல்வேறு துறை சார்ந்த அமைச்சுகளின் பணிகள் கூட்டி இணைக்கப்பட வேண்டும். இந்த பிரதான தேவை பின்புலத்தில் மலையக மக்களின் விசேட குறைதீர் கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட நிறுவனமே மலையக அதிகார சபையாகும். நீங்கள் இன்று இதை ஒரு அமைச்சின் அங்கமாக மாற்ற முயல்கிறீர்கள். அமைச்சு என்பதும் அதன் நடவடிக்கைகளும் நாட்டின் ஜனாதிபதியால் தீர்மானிக்கப்படுகின்றன. நாளை குறிப்பிட்ட அமைச்சு இல்லாமல் போகுமானால் அந்த அமைச்சின் அங்கமும் காணாமல் போய்விடும். ஆனால் அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டு சட்டமூலமாக உருவாக்கப்பட்ட திணைக்களங்கள், அதிகார சபைகள் என்பன அமைச்சுக்கள் அரசாங்கங்கள் மாறுகின்ற காரணத்தால் மாறிவிடாது, காணாமல் போய்விடாது. இந்த அடிப்படை உண்மையை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த முயற்சியை நிறுத்த வேண்டும். ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் ஆட்சியை பொறுப்பேற்று இம்மாதத்துடன் ஒரு வருடம் நிறைவு பெறுகிறது. வாழ்த்துக்கள். மலையக மக்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை வழங்கியுள்ளீர்கள். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் சொல்லிக்காட்ட எடுத்துக்காட்ட மலையக பிராந்தியத்திற்கு உங்கள் அரசாங்கம் காத்திரமாக எதுவும் செய்துவிடவில்லை. ஆனாலும் நாம் பொறுமையாக காத்திருக்கிறோம். நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்பதை விட இன்று இருப்பதையும் பிடுங்கி எடுக்க முயற்சிக்கிறீர்கள். அதையும் நாம் பொறுமையாக ஏற்றுக்கொண்டிருக்க முடியாது என்பதை உங்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். நீங்கள் செய்ய முயலும் இந்த காரியத்தின் பாரதூர தன்மையை தெரிந்து கொண்டா அல்லது தெரியாமலா நீங்கள் செய்கிறீர்கள் என எனக்கு விளங்கவில்லை. எதுவாக இருந்தாலும் 2018ஆம் வருட 32ஆம் இலக்க சட்டத்தின் மூலம் நாம் நமது ஆட்சி காலத்தில் போராடி பெற்று உருவாக்கிய மலையக அதிகார சபை என எம்மால் அறியப்படும் பெருந்தோட்ட பிராந்திய புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபையை மூடிவிட உங்கள் அரசாங்கத்தால் எடுக்கப்படும் முயற்சியை உடனடியாக கைவிடுங்கள் என கோருகிறேன் என அக்கடிதத்தில் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச அரங்கில் மனித உரிமைகள் தொடர்பான விவாதம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இலங்கை தொடர்பிலும் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணி தொடர்பில் எதிர்வரும் 18ஆம் தேதி நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட உள்ளது. முன்னதாக சித்துப்பாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேலும் 8 வாரங்கள் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளதாக நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டது. விடயம் தொடர்பில் ஆராய்ந்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அகழ்வு பணிக்கான பாதீட்டை சமர்ப்பிக்குமாறு ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. அதற்கமைய அகழ்வு பணியில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளால் பாதீட்டை தயார் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் 18ஆம் தேதி அதனை மன்றில் சமர்ப்பிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய அன்றைய தினம் அடுத்த கட்ட அகழ்வு பணிகளுக்கான திகதியை பெற்றுக்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் நிறைவின் போது 240 எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை குறைப்பதற்கான முறையான திட்டத்தை வகுக்காததால் மக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் ஜனாதிபதிகள் கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பல தரப்பினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரிக்க உச்ச நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. சுற்றுச்சூழல் நீதி மையத்தால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஜனக் டி சில்வா, சோபித ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர் சார்பில் சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாவரே முன்னிலையானார். நீதிமன்றில் ஆதாரங்களை சமர்ப்பித்த அவர் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் சூழ்நிலைகளை தீர்க்க அரசாங்கங்கள் முறையான திட்டங்களை செயல்படுத்த தவறியதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். வெள்ளம், வறட்சி, நிலச்சரிவு உள்ளிட்ட சுற்றுச்சூழல் மாற்றங்களால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் விளைவாக அவர்கள் உயிரிழப்பு, வாழ்விட இழப்பு மற்றும் வேலை இழப்பு உள்ளிட்ட பேரழிவுகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதற்கமைய காலநிலை மாற்றங்களை சமாளிக்க தேவையான திட்டங்களை தயாரிக்க பொறுப்பான தரப்பினர் தவறியதால் பொதுமக்கள் இத்தகைய துரதிருஷ்டவசமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவுகளை தடுக்க அரசாங்கம் பல்வேறு சர்வதேச மரபுகளில் நுழைந்துள்ளது என்பதை சுட்டிக்காட்டிய வழக்கறிஞர், காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவுகளை குறைக்க நாட்டில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் சர்வதேச மரபுகள் மூலம் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி அரசாங்கம் செயல்பட தவறிவிட்டது என்று சட்டத்தரணி குறிப்பிட்டார். இது பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகளை மீறும் செயல் என்று தீர்ப்பளிக்குமாறு மனுதாரரின் சட்டத்தரணி நீதிமன்றத்தை கோரினார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு மனுவுக்கு ஏதேனும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய பிரதிவாதிகளுக்கு கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.